பெண் குழந்தைகள் இருக்க வேண்டிய அனைத்து வீடுகளிலும் இருக்க வேண்டிய முக்கியமான மூலிகை இந்த கல்யாண முருங்கைங்க.
இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் கல்யாண முருங்கை பூ பூத்துருக்கு. ரெட் கலராக எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக. அந்த காலங்களில் ஒரு பெண் குழந்தை வீட்டில் பிறந்துருச்சுனாவே உடனே ஒரு கல்யாண முருங்கை செடியை அங்கே கொண்டு வந்து வீட்டில் நட்டு வச்சு வளர்த்துவாங்க. ஏன்னா கல்யாண முருங்கை பெண்களோட கர்ப்பப்பைக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஆண்களுக்கு வந்து முருங்கை செடின்னு சொல்கிறத மாதிரி பெண்களுக்கு வந்து கல்யாண முருங்கையை சொல்லுவாங்க. இது வந்து பெண் குழந்தையோட கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த செடி. வயசுக்கு வந்த பிள்ளைங்க ரொம்ப நாள் தூரமாகாத இருந்தால் இந்த சட்னியை வந்து இந்த இலையை வந்து சட்னி அரைச்சி கொடுத்தா ஒரு வாரத்தில் அவங்க தூரமாயிருவாங்க. இது அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு தீராத சளி, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த இலையை தோசையாவோ அடையாவோ இல்லை சட்னியாவோ செஞ்சு சாப்பிட்டா அந்த சளி பிரச்சனை உடனே தீர்ந்துருங்க. இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, கடவுளால் பெண்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு மூலிகை கல்யாண முருங்கை.
கல்யாண முருங்கை சட்னி அரைக்க நம்ம இப்போ தேவையான இலைகளை பறித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொழுந்து இலையாக பறிச்சுக்கலாம். சட்னி அரைக்க தேவையான இலைகளை பறிச்சாச்சு. வாங்க கல்யாண முருங்கை சட்னி அரைக்க போகலாம்.
நம்ம கல்யாண முருங்கை சட்னி அரைக்க போகிறோம். வாங்க கல்யாண முருங்கை சட்னி அரைக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ 2 மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து உருவி போட்டுடலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் உளிச்சு அதில் சேர்த்திடலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்திடலாம். நல்லா தக்காளி வணங்குற அளவுக்கு வணக்கிக்கலாம். இலையை சுத்தம் பண்ணுறது எப்படின்னா, இது மாதிரி கொழுந்து இலையாக இருந்தால் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் முத்தி இருந்ததுன்னா நம்ம இந்த நடு நரம்பை இது மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு இப்படி கிள்ளி போட்டுடலாம். இது மாதிரி நுனி இலை, கொழுந்து இலையெல்லாம் நம்ம கிள்ள வேண்டியதில்லை, அப்படியே போட்டுடலாம். முத்துன இலைக்கு மட்டும் அது மாதிரி பிச்சு எடுத்துடலாம். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி வணங்கினோடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருந்த இந்த கல்யாண முருங்கை இலையை அதில் சேர்த்திடலாம். இந்த தலையோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கினா போதும். தலை நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இந்த சட்னிக்கு தேவையான அளவு ஒரு 4 ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் பூ அதில் போட்டுடலாம். அப்புறம் நம்ம சாப்பாட்டுக்குன்னா கொஞ்சோண்டு புளி வச்சுக்கலாம். இட்லி தோசைக்குன்னா புளி வைக்க தேவையில்லை. இப்போ நாங்கள் சாப்பாட்டுக்கு வைக்கிறதுனால ஒரு 2-3 கொட்டை அளவு புளி சேர்த்திக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ வணங்கிடுச்சு, தலையும் வணங்கிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டா கல்யாண முருங்கை சட்னி ரெடி ஆயிரும். கல்யாண முருங்கை சட்னி அரைச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ நந்தனா குட்டி இது எப்படி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம்.
கல்யாண முருங்கை சட்னி சூப்பராக இருக்கு.
கல்யாண முருங்கை சட்னி ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதை மாதிரியான ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்க
ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த சேனலில் கல்யாண முருங்கை தோசை, கல்யாண முருங்கை ரசம், கல்யாண முருங்கை பூவோட டீ, கல்யாண முருங்கை சட்னி எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.